பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். ஸ்டீம்லாம் போயிடுச்சு. ஓகே, அருமையான ஒரு சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறோம். இந்த சாம்பார் சாதத்துக்கு நான் சாம்பார் சாத பொடி, அதாவது நம்ம சாம்பார் பொடி நீங்கள் கடையில் வாங்கின மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நீங்களே ரெடி பண்ணுற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. நான் இன்றைக்கி வந்து அந்த டிஃபன் சாம்பார் பொடியை வச்சுட்டு தான் ஒரு அருமையான சாம்பார் சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்னலாம் போட்டு செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட மசாலா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு வந்து courier charge Tamil Nadu other state எல்லாமே உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் ஃப்ரீயாக கொடுக்கலான் இருக்கேன். இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ இயர் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. வேணுன்றவங்க நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இதை செய்யறதுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதுலேயே நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சாம்பார் சாதம் அப்படின்னாலே நெய்லாம் சும்மா கம கமன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு பத்து மிளகு, ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம். தாளிக்கிறதுக்கான பொருட்கள் அவ்வளோதான். பாருங்க, இப்போது இதில் ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதையும் எண்ணெய்க்குள்ளேயே போட்டுடலாம். ஒரு இணுக்களவு கருவேப்பிலை, பெருங்காயம் மட்டும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம். போடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக சேர்த்துக்குவோம். பாருங்க, இதுலேயே நம்ம வந்து சின்ன வெங்காயம் முழுசு முழுசாகவே சேர்த்துக்கலாம். ரெண்டு கை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை தட்டி போட்டாலும் பரவாயில்ல, முழுசாக போட்டாலும் பரவாயில்ல, இதையும் சேர்த்துக்கோங்க. பாருங்க, இப்போ இதில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். பாருங்க, இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு முருங்கைக்காய் இதை பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு அவரைக்காயை நல்ல ஒரு இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். கேரட் ரெண்டு கேரட் அளவுக்கு போட்டிருக்கேன், அதை நிலா மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பீன்ஸ் வந்து ஒரு அஞ்சு பீன்ஸை கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, அதையும் தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து ஒரு மூணு கத்திரிக்காய், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துருவோம்.
பாருங்க, இது எல்லாமே நல்லா வதக்கிடலாம். பாருங்க, இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த ஒரு டம்ளரில் ஒரு ஃபுல்லாக தலை தட்டி நான் வந்து புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். இந்த டம்ளர்லேயே ஒரு கால் டம்ளருக்கு கம்மியாக நீங்கள் பாசிப்பருப்பு போட்டுக்கணும். மஞ்சள் பாசிப்பருப்பு இருக்குல்லையே, அது போட்டுக்கணும். கால் டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு போட்டுக்கணும். இது ரெண்டுமே நான் என்ன பண்ணேன், நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். அதை எடுத்து இந்த பருப்பு எடுத்து இதில் சேர்த்துடலாம். பருப்பு எப்பயுமே ஊறிடுச்சு அப்படின்னா நிறைய இருக்க மாதிரி இருக்கும். நான் கால் டம்ளர், இந்த கப்லேயே கால் டம்ளர் அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். பாருங்க, பாசிப்பருப்பு அதே டம்ளரில் கால் டம்ளருக்கு கம்மியாக சேர்த்துருக்கேன். துவரம் பருப்பு ஜாஸ்தியாகவும் பாசிப்பருப்பு கம்மியாகவும் சேர்க்கணும். பாருங்க, நான் காமிச்ச கப்லேயே ஒரு கப் அளவுக்கு அரிசி, அதையுமே எல்லாமே எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். பாருங்க, இந்த சாம்பார் பவுடரில் இந்த சாம்பார் சாதம் செய்யறதுக்கு ரைஸ் மிக்ஸில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, புளியிலேருந்து எல்லாமே மிளகாய், மல்லி எல்லாமே இதில் சேர்த்துருக்கேன். சாம்பாருக்கு தேவையானது எல்லாமே நான் அதில் சேர்த்துருக்கேன். வெல்லம் எல்லாமே சேர்த்துருக்கேன். அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வேறு எதுவும் சேர்க்கணும்னு இல்லை. இப்போ பாருங்கள், இந்த சாம்பார் பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு சைஸில் புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இது ஒரு நாலு விசில் வரட்டும். வந்துட்டு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். ஸ்டீம்லாம் போயிடுச்சு. சூப்பரான சாம்பார் சாதம் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா தளர்வாக சூப்பராக வந்திருக்கு. நம்ம போட்டிருக்க பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நெய் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி பாருங்க, இந்த லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் இந்த சாம்பார் சாதம் கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா ஒரு பருக்கு கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, எல்லாமே காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. இந்த சாம்பார் சாதம் வேணும்னா நீங்கள் எப்படியே செஞ்சுக்கோங்க. இல்லைம்மா எனக்கு இதெல்லாம் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் நம்ம சாம்பார் சாதம் இன்ஸ்டன்ட் சாம்பார் சாதம் அப்படின்னு இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நீங்கள் தக்காளி, வெங்காயம், பூண்டு மட்டும் போட்டு நீங்கள் தாளிச்சிட்டு அந்த மிக்ஸை எடுத்து போட்டு நல்லா கலந்து தண்ணியை ஊற்றி வச்சிங்கன்னா அருமையான சாம்பார் சாதமும் ரெடி ஆயிரும். உங்களுக்கு இந்த சாம்பார் சாதம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.